குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருச்சி அரசு மருத்துவமனையில் ஒரு பெண்ணுக்கு ஏழு நாளுக்கு முன் பெண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு இதய பிரச்சனை இருந்ததை டாக்டர்கள் கண்டறிந்தனர். இதய அறுவை சிகிச்சை செய்தால் மட்டுமே குழந்தையை காப்பாற்ற முடியும் என கூறினர். கோவை ராமகிருஷ்ணா தனியார் மருத்துவமனையில் இதய அறுவை சிகிச்சைக்கு தேவையான நவீன மருத்துவ உபகரணங்கள் இருப்பதால் அங்கு கொண்டு செல்ல பெற்றோர் முடிவு செய்தனர். திருச்சியிலிருந்து குழந்தையுடன் ஆம்புலன்ஸ் கிளம்பியது. போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் ஆம்புலன்ஸ் கோவையை விரைவாக சென்றடைய திருச்சி கோவை போலீசார் ஒருங்கிணைந்து செயல்பட்டனர். திருச்சி டு கோவை செல்லும் வழியிலிருந்து டிராபிக் போலீசார் எல்லா சிக்னல்களிலும் கிரீன் சிக்னல் எரியும்படி செய்து கிரீன் காரிடார் ஏற்படுத்தியிருந்தனர். சென்னையில் ஒரு நாள் திரைப்படத்தில் வருவதைப் போல ஆம்புலன்ஸ் சீறி பாய்ந்து சென்றது. வழக்கமாக திருச்சியிலிருந்து கோவை செல்ல ஐந்தரை மணி நேரம் ஆகும். டிராபிக் போலீசாரின் செயல்பாட்டால் இரண்டரை மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் கோவையை அடைந்தது. குழந்தையுடன் ஆம்புலன்ஸ் ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தவுடனே டாக்டர்கள் சிகிச்சையை துவங்கிவிட்டனர். குழந்தை அபாய கட்டத்தில்தான் இருக்கிறது, இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்தே எதையும் சொல்ல முடியும் என டாக்டர்கள் கூறினர்.